Let the world hear his word.
பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஜார்ஜியா மாகாணத்தின் அட்லாண்டாவில் போதகராக இருந்தவர் டாக்டர் பியர்ஸ் ஹாரிஸ் என்பவர். அவர் ஒரு நாள் சிறை கைதிகளுக்கு இயேசு கிறிஸ்துவை அறிவிக்க சென்றிருந்தார். அங்கு இருந்த சிறை கைதிகளில் ஒருவன் எழுந்து வந்திருந்த போதகரை சக கைதிகளுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லி அறிமுகம் செய்து வைத்தான். அநேக வருடங்களுக்கு முன்பு இரண்டு சிறுவர்கள் இருந்தனர். அவர்கள் இருவரும் ஒரே ஊரில்தான் வாழ்ந்தனர். ஒரே பள்ளிக்கூடத்தில் படித்தனர். ஒன்றாகத்தான் அவர்கள் இருவரும் விளையாடினர். அவர்கள் இருவரும் ஒரே சிறுவர் ஞாயிறு பள்ளியில் கலந்து கொண்டனர். அதில் ஒருவன் நாளடைவில் ஞாயிறு பள்ளிக்கு செல்வதை தவிர்த்தான். பெண் பிள்ளைத்தனமானவர்கள் தான் சண்டே ஸ்கூல் எல்லாம் போவார்கள் என்று சொல்லி அதை நிறுத்திவிட்டான். ஆனால் மற்ற சிறுவனோ தொடர்ந்து சண்டே ஸ்கூலில் கலந்து கொண்டான். ஒருவன் இயேசு கிறிஸ்துவை நிராகரித்தான், மற்றவன் அவரை ஆண்டவரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டான். இயேசு கிறிஸ்துவை வேண்டாம் என்று நிராகரித்தவன் தான் இன்று உங்களுக்கு போதகரை அறிமுகம் செய்து வைத்துக் கொண்டிருக்கின்றான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர் இன்று நமக்கு பிரசங்கிக்க வந்திருக்கிறார் என்று கூறி தன் அறிமுக உரையை முடித்தான். ஆம் பிரியமானவர்களே, இளமையிலே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது மிகவும் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. ஆனால் இளமையிலேயே இயேசு கிறிஸ்துவை நிராகரித்து ஞாயிறு பள்ளிக்கு செல்லாத பிள்ளைகளை பிசாசு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ஏஜென்ட்டுகளாக மாற்றி விடுவான். தேவ பிள்ளைகளின் உறவை நிராகரிக்கும் பிள்ளைகள் கெட்ட நண்பர்களோடு தங்களை இணைத்துக் கொள்கின்றனர். திருட்டு, கற்பழிப்பு, வழிப்பறி, போதை போன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு பின்பு சிறை செல்லும் சூழ்நிலை வருகிறது. பிரியமானவர்களே, சிறுவர்களை தன் வலையில் இழுக்கவும் அவர்கள் எதிர்காலத்தை சீரழிக்கவும் பிசாசு முயற்சிக்கிறான். ஆகவே நம் குடும்பங்களில் உள்ள சிறுவர்கள் ஞாயிறு பள்ளி செல்ல ஆர்வம் காட்டுகிறார்களா அல்லது ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களை விட்டு விலகுகிறார்களா என்பதை பெற்றோர் கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு ஞாயிறு பள்ளி செல்ல ஆர்வம் இல்லை என்றால் அவர்களுக்காக பெற்றோர் ஜெபிக்க வேண்டும். பிள்ளைகள் சபைக்கடுத்த காரியங்களில் ஆர்வம் காட்ட பெற்றோர் ஊக்குவிக்க வேண்டும். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டவர்களாய் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கும். எனவே பிரியமான பெற்றோரே, தேவன் நமக்கு கொடுத்த பிள்ளைகளை தன்னிச்சையாக அலைய விடாமல் அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர அவர்களுக்காக உத்தரவாதம் எடுக்க நாம் தீர்மானிக்க வேண்டும். அப்பொழுது நம் பிள்ளைகள் தேசத்தில் செழித்திருப்பார்கள். அவர்களின் சமாதானம் பெரிதாயிருக்கும். God bless you. Have a blessed day.